அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Elamparithi. பொதுவாக வந்து நமக்கு வந்து யாராவது ஒருத்தர் ஒரு ஒரு வார்த்தை நம்ம கோவம் வர மாதிரி சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம், டக்குன்னு கோவப்பட்டு ஏதாவது ஒன்று பேசி கண்ணா பின்னான்னு பேசி விடுவோம், இல்லை அடிதடியில் வந்து இறங்கிடுவோம். இது வந்து மனிதனோட இயல்பு. ஆனால் இன்னொரு வகை வந்து யார் நம்மளை கோவப்படுறதா சரி அதுக்கு ஈக்குவலான சரிசமமான பதிலை கொடுத்துட்டு அவங்கள பதிலால் சொல்லால் வந்து வாயடைக்கிறது வைக்கிறது இன்னொரு வகை. அப்படி ஒருத்தர் இங்கே சொல்லால் வந்து ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. இது என்ன பதிலடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மால் ஒருத்தர் ஒரு கிணறு வந்து விலைக்கு வாங்கியிருக்காருங்க. கிணறு விலைக்கு வாங்கிட்டு மறுநாள் வந்து கடை வீதிக்கு வந்து போயிட்டு இருந்திருக்காரு. போன இடத்துல வந்து எதிர்த்தாப்புல வந்து கிணத்தை விற்றவர் வந்து வந்துட்டுருக்காரு. கிணத்தை விற்றவர் வந்து பார்த்துட்டு, அடடே உங்களை நான் நேரில் பார்த்து நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏங்க என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிணத்தை வாங்கினவர் வந்து கேட்குறாரு. இல்லைங்க நான் நேற்றே உங்களை சொல்ல மறந்துட்டேன், நான் வந்து கிணறை மட்டும் தான் உங்களுக்கு வந்து விற்பனை பண்ணேன், அதில் இருக்க தண்ணியை வந்து நான் உங்களுக்கு விற்பனை பண்ணல. எனவே வந்து நீங்கள் தண்ணி யூஸ் பண்ண அப்படின்னா மாதம் ஆனா எனக்கு ஒரு வாடகை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
அடங்கப்பா.
இது வந்து நம்ம நம்மளா இருந்தால் என்ன பண்ணுவோம், பயங்கர அடிங்க யாட்ரா வந்து இதுன்னு இருக்க நீ அப்படி இப்படின்னு சண்டைக்கு போகிற மாதிரி போயிடும். ஏதாவது ஒன்று அடிதடி ஆயிருக்கும். கிணத்தையும் விற்றுட்டு இந்த மாதிரி நீ பதில் பேசு அப்படின்ற மாதிரி வந்து வார்த்தைகள் வந்து வரும். ஆனால் இவர் வந்து நிதானமாக பண்ணி சொல்கிறாரு, சரிங்க நான் வந்து கிணறு தான் வாங்கினேன், தண்ணியை வந்து நான் வாங்கலை. எனவே வந்து நீங்கள் வந்து தண்ணியை வந்து எடுத்துக்கங்க, தண்ணி எடுத்துகிட்டு கிணத்தை மட்டும் எனக்கு வெறும் கிணத்தை மட்டும் கொடுத்தா மட்டும் போதும், தண்ணி எனக்கு வேணாம். அதே மீறி வந்து நீங்கள் தண்ணி வந்து விட்டீங்க அப்படின்னா தண்ணிக்கு வந்து நீங்கள் எனக்கு வாடகை கொடுத்துருங்க மாசானா அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்டா இவர்கிட்ட போய் கேட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து தலை தலையை அடிச்சுக்கிட்டு அவர் வந்து போயிட்டாரு. இந்த மாதிரி வந்து நம்மளை வந்து கடுப்பேற்றுற கம்முனும் உசுப்பேத்துற உம்முனும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து விஜய் சொல்வார்ல, அந்த மாதிரி வந்து எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கான பதிலை கொடுத்து நம்ம கடந்து போயிட்டு இருக்கோம். தேவையில்லாத சண்டைகள் எதுவும் போடக்கூடாதுங்கிறது தான் இந்த கதையோட வந்து நீதி. எங் ஒரு இடத்துல படித்ததை வந்து உங்களை பகிர்றதுக்கு வந்து பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றி, வணக்கம். நான் உங்களை நம்பி சந்தனக்காற்று ஜன்னலை வீசிட்டும் சரித்திரம் நாளை உங்களை பேசிடும். டாடா பாபாய் சியூ. அன்புடன் நான். நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களோட சந்திப்பது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது.